Hi friends, welcome to our channel. உருண்டை குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. உருண்டை குழம்பு செய்கிறதுக்காக நம்ம 100 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தேங்காவை வந்து சிலு சில்லாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் கடலப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். எங்களுக்கு அந்த பருப்போட தேங்காய் அரைச்சிருந்தா தான் பிடிக்கும். உங்களுக்கு கடித்து சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா நீங்கள் சின்னதாக பல்லு பல்லாக அரைஞ்சி கூட தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1.5 வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்து அப்புறம் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளால் உருண்டை பிடிக்க முடியுது. அவ்வளோதான், நம்மளுக்கு கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான அப்புறமா கடுகு போட்டு கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது கடுகு நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. நம்ம ஆல்ரெடி கட் பண்ண வெங்காயத்துலேயே கொஞ்சம் இருக்கும்ல, அதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லாவே பொன்னிறமாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு அதில் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லாட்டி நம்ம கூட வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டை குழம்பை பொறுத்த வரைக்குமே புளியை வந்து நல்லா தண்ணியாகவே கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் உருண்டை போட்டதுமே குழம்பை வந்து நல்லாவே திக்காயிடும். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாமே ஒன்று சேர வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைச்சலை ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கடலைப்பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அதில் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும், ஆனால் சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா உருண்டையுமே நம்ம பிடிச்சி வச்சாச்சு. குழம்பு நல்லா கொதிச்ச அப்புறமா தான் இந்த உருண்டையை சேர்த்துக்கணும். முன்னாடியே சேர்த்துக்கிட்டோன்னா உருண்டை எல்லாமே கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டைங்களை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களை சீக்கிரமாக வந்து சேரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
இப்போ உருண்டை எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா அது வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணலாம். உருண்டை போட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம லைட்டாக அதை வந்து கொஞ்சம் எடுத்து விடலாம். ஏன்னா இல்லாட்டி அந்த பாத்திரத்திலே ஒட்டிகிட்ருக்கோம்.
ரொம்ப ஜென்டிலாக பண்ணுங்கள், இல்லாட்டி உருண்டை உடஞ்சிடும்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு. உருண்டையுமே நல்லாவே வெந்துடுச்சு. ஆனால் நம்ம சுட சுட எடுத்து வைக்க முடியாது. கொஞ்ச நேரம் அதை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், உருண்டை நல்லாவே வெந்திருக்கு. இது சாப்பாட்டு கூட வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.